Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா என்னுடைய புகைப்படத்தில் இரண்டில் ஒன்றை தொடு என்று நான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். வாய்ப்பு ஒரு முறை தான், அதுவும் கடைசி வாய்ப்பு. நீ தொட்ட நொடி முதல் எதை தொட்டாயோ அதற்கான பலன் உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் என்பதனை அப்பா புட்டு புட்டு வைத்து விடுவேன். எதையுமே அப்பா உன்னிடம் ஒளித்து மறைக்க மாட்டேன். உள்ளதை எதுவோ உண்மை எதுவோ அதை நான் அப்படியே உனக்கு சொல்லிவிடுவேன். எதையுமே உன் முன்னால் நின்று நான் உனக்கு உறுதிப்படுத்திவிட எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் நமக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கென சரியாக நடக்கும். எந்த நாளும் என்ன நடந்தாலும் அதை எல்லாமும் நாம் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருந்து உன் வாழ்க்கையை என்னவென்று புரிய வைக்கும் இந்த காலம் அல்லவா? எதை எதையோ யோசித்து என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். உனக்கான நேரங்களை என்னவென்று நீ எப்பொழுதும் சரியாக உறுதி செய்ய வேண்டும். சாய்பாபாவின் புகைப்படம் இரண்டை உன் முன்னால் வைத்திருக்கின்றேன். இந்த இரண்டில் நீ எதை தொட்டாய் என்பது உனக்கான நம்பிக்கையை இது குறிக்கிறது. அதாவது உன்னிடத்தில் உன் சாயப்பா ஒரு நன்மையை ஒப்படைக்க வருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமே சரியாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? இந்த அப்பா நான் இன்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வேன் என்பதை நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா? அது போதும். நடக்கும் நன்மைகள் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருந்து ஒவ்வொன்றையும் உனக்கு நான் தெளிவாக எடுத்துச் சொல்வதை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அப்பா என்றால் உன் மனதில் என்ன தோன்றும்? கண்களை உருட்டி, அதாவது சாயப்பா சாந்தமாக இருப்பார் இந்த அப்பா என்று நினைக்கின்றார். ஆனால் இந்த அப்பாவிற்கு இன்னொரு முகம் இருக்கின்றது. அது அன்பான முகம், சாந்தமான முகம், ஒரு தந்தையின் முகம். அதாவது என் குழந்தையே, இப்படி இரண்டு முகத்தை கொண்டவன் உன் அப்பா நான் அல்லவா? எல்லோருக்குமே இது போன்ற ஒரு குணங்கள் இருக்கிறதல்லவா? எல்லோருக்குமே இது போன்ற இரண்டு முகங்கள் இருக்கிறதல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நான் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை சுற்று சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். இந்த சாயப்பா உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறேன் என்பதனை சற்று நீ தெளிவுபட உணர வேண்டும். உனக்காக என்னாலும் நான் உடன் வருவேன். இந்த அப்பா எப்பொழுதும் உன்னை தொடர்வேன். ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் உன்னை நான் அரவணைத்து உனக்கு அன்பை கொடுப்பேன். யாரும் இல்லை என்று ஒருபொழுதும் நீ சொல்லிவிட முடியாதபடிக்கு உனக்கு நான் துணை இருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருந்து நமக்கு என்ன சொல்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் நமக்கான இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு சொல்லித்தரும் பல பாடங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு என்ன வேண்டுமோ அதை நிறைவேற்றி கொடுக்க தர வேண்டும் அல்லவா? தெய்வம் இருக்கும் பொழுது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கத்தான் வேண்டும். இந்த சாயப்பா நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலம் இனி என்னவாக மாறும் என்பதனை நிச்சயமாக நீ கண்டுபிடித்து விடுவாய். உன்னை சுற்றி வந்த நான் உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்களை என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் உனக்கு கவனக்குறைவு வேண்டாம். இந்த அப்பா நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் என் குழந்தை எதையுமே நீ விட்டுவிட வேண்டாம். சாயப்பா முன் நின்று நான் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த காலம் இனி நடக்கும் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எதை எதையோ நினைத்து எதை எதையோ சிந்தித்து இந்த வாழ்க்கையை நாம் இனிமேலும் தொலைத்துவிட ஒன்றுமில்லை. தெய்வம் இருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களும் நம்மை சுற்றி வரக்கூடிய பல ஆச்சரியங்களும் நமக்கு என்னவென்று புரிந்துவிடும். அதாவது சாயப்பா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அப்பாவின் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொண்டிருக்கிறது. நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இவையெல்லாம் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே தெளிவில்லாமல் நீ யோசிக்க கூடாது. உன்னுடைய யோசனைகள் சரியானதாக, உன்னுடைய சிந்தனைகள் சரியானதாக இருக்கும்பொழுது இந்த அப்பாவுடன் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்க மாட்டாய். தெய்வம் உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும் காலமல்லவா? இந்த தெய்வமும் ஒவ்வொரு நிலையையும் உனக்கு உணர்த்தும் காலமல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது என் குழந்தை இதை நினைத்து நீ கலங்க வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் யோசித்து கண்களில் நிற்க வேண்டாம். தெய்வம் உனக்கு சூழ்ந்து நின்று தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் இனிமேலும் உன் கண் முன்னால் தெளிவுபடுத்த வேண்டும். இனிமேலும் உன் முன்னால் என்ன நடக்கும், எதிர்காலம் என்னவாக மாறும் என்பதை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா நானாக நின்று உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக வரக்கூடிய நேரங்கள் உனக்கு மேலும் மேலும் பல ஆச்சரியங்களை எல்லாம் சொல்லித்தரும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலம் என்னவாக மாறப்போகிறது என்பதனை நான் கணித்து விட்டேன். இனி உன் எதிர்காலம் எதை பற்றியது என்பதனையும் நான் புரிந்து கொண்டேன். இந்த அப்பாவின் இரண்டில் ஒன்றை நீ தொட்டாய் அல்லவா? சாயப்பா ஒன்று அன்பான முகத்தோடும் ஆதரவான முகத்தோடும் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்னொரு ஆக்ரோஷமாக இந்த அப்பா நிற்கின்றேன். சாயப்பா, உன்னுடைய அன்பு மட்டும் போதும், மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று என்னை தொட்ட குழந்தைக்கு எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது தெரியுமா? அன்பு என்ற பெயரில் மற்றவர்களுக்கு நீ அன்பை அள்ளி கொடுக்கலாம். ஆனால் மீண்டும் ஒரு பொழுதும் அது போன்ற ஒரு அன்பை அவர்களிடத்திலிருந்து உன்னால் எதிர்பார்க்கவே முடியாது. இது போன்ற ஒரு அன்பு அவர்களிடத்திலிருந்து கிடைக்கும் என்பதனை நீ ஒருபொழுதும் நம்ப முடியாது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கான ஆச்சரியத்தை எல்லாம் உனக்கு சொல்லித் தருவது போலத்தான். நீ என்ன எதிர்பார்க்கிறாயோ அதுவே உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அதே நேரம் இவர்களிடத்தில் எல்லாம் அதிகமான எண்ணங்களையும் அதிகமான ஆசைகளையும் கொண்டு நீ அவர்களிடம் நின்றாயானால் அங்கு உனக்கு ஏமாற்றங்களும் அதிகமாகும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த ஏமாற்றத்தை என் குழந்தை எப்பொழுதும் நீ என்னவென்று நினைத்து தேவையில்லாத விஷயம் கொண்டு உன் மனதை காயப்படுத்தாதே. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் நல்லதை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு இன்னமும் பல ஆச்சரியங்கள் நடக்கும் அல்லவா? இந்த தெய்வம் உன்னை தொடரும் பொழுது மேலும் உனக்கு பல வெற்றிகள் குவியும் அல்லவா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு தருவதையெல்லாம் நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் இடம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் நான் இருந்து உன்னை வழி நடத்துவதை நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் சரியாக புரிந்து கொள்ள நான் உன்னை அரவணைப்பேன். எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னுடைய எதிர்காலம் என்பது நிச்சயமாக சற்று ஏமாற்றத்திற்குரியதாகத்தான் இருக்கும். யாரிடத்திலும் அதிகமாக எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய அப்பாவித்தனத்தையும் உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணத்தை பயன்படுத்தி உன்னை இவர்கள் சோதிக்க நினைப்பார்கள். அந்த சோதனைக்குள் எல்லாம் நீ சிக்கிவிடாமல் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை தேடி உன் வாழ்க்கையை நீ பயன்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்ததாக ஆக்ரோஷமான முகத்தோடு இருந்த இந்த அப்பா தொட்டிருப்பது உண்மையென்றால் உன் வாழ்க்கையில் ஒரு தீமை அழிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை அப்பா உனக்கு எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் நான் இருக்கும் இந்த நேரம் இந்த அப்பா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் வேறறுத்து உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து உன்னை நான் மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி நினைத்து கொண்டிருக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கு வெற்றிகளை நான் குவித்து கொண்டிருக்கின்றேன். இனி என்னவாகும் என்பதனையெல்லாம் தாண்டி உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. எந்த இடத்திலும் எதையும் யோசித்து என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. உன்னை நான் எப்பொழுதும் என் குழந்தையாக அரவணைக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் இந்த காலகட்டம் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருந்து உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் முதல் நான் உன்னோடு உனக்காக பயணிக்கும் இந்த ஆச்சரியத்தை நீ கண்டு கொள்வாய். அதனால் நம்மை சுற்றிலும் தெய்வம் வந்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு அப்பா பதில் சொல்வேன். கோபத்தோடு இருக்கின்ற இந்த அப்பாவை நீ தொட்டிருப்பது உண்மையென்றால் நிச்சயமாக இனி உன்னுடைய எதிர்காலமானது உனக்கு எதுவாகவும் உனக்கு சாதகமாகவும் மாறும். உனக்கான ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி தரும்.
என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்த அத்தனை மாற்றத்திலும் உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நான் இருக்கும் இந்த காலங்களை எல்லாம் கவனித்து சற்று என்னவென்று நீ யோசித்து பார்த்து கொண்டிருந்தாயானால் எல்லாமும் என்னவாக மாறுகிறது என்பது உனக்கு தெரிய வரும். தெய்வம் சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது தெய்வம் சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கை அதிர்ஷ்டங்களை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் அத்தனை முறையும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தி வேதனைப்படுத்தியிருந்தது. இப்பொழுது இந்த அப்பாவினுடைய சக்தி இவர்களை எல்லாம் வேறறுத்து நல்லவர்களை மட்டுமே உன் அருகில் நிறுத்த வைக்கும். உனக்கும் அது போன்ற ஒரு எண்ணம் உருவாகத் தொடங்கிவிடும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம் அப்பா நம் வாழ்க்கையை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிடும். நீ என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் கோபத்தோடு நாம் ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளும் பொழுது நிதானம் அவசியம். பேசுகின்ற வார்த்தைகளில் புரிதல் அவசியம். எதையுமே சற்றென்று நாம் சொல்லிவிடவும் முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் சற்றென்று புரிதலுக்குள் கொண்டு வந்து தேவையில்லாத விஷயங்களை நாம் எண்ணிக்கொண்டிருக்க கூடாது என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.